தற்போதைய அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். புதுக்கோட்டையில் நடைபெறும் பாஜக பிரச்சார பயண நிறைவு பொதுக்கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்று தற்போது உரை நிகழ்த்தி வருகிறார். அதன் அண்மை செய்திகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக ஆட்சியை எப்பாடுபட்டாவது முடிவுக்கு கொண்டு வந்தே தீர்வோம் என்று அமித்ஷா உறுதிபட தெரிவித்திருக்கிறார். உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக ஆக்குவதே திமுக அரசின் முக்கிய நோக்கமாக இருக்கிறது என்றும் அமித்ஷா குற்றம் சாட்டியிருக்கிறார். எப்பாடுபட்டாவது திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று தீர்மானமாக அவர் தெரிவித்திருக்கிறார். நாட்டிலேயே மிகப்பெரிய ஊழல் நிறைந்த கட்சி, ஊழல் நிறைந்த ஆட்சி என்று சொன்னால் அது திமுகவின் ஆட்சிதான் என்றும் மத்திய உள்துறை அமைச்சர் தற்போது தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் தேவராஜ் பழனி. வணக்கம் தேவராஜ் பழனி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் அந்த உரை குறித்து விரிவான தகவல்.
சிக்கந்தர், புதுக்கோட்டையில் வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வந்து தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் பொதுக்கூட்டமாக நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகை தந்து சிறப்புரையாற்றினார். அப்பொழுது திமுகவை பற்றி அவர் கூறுகையில், தேர்தல் அறிக்கையில் மிக குறைவான அளவிலே வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிற என்றால் அதில் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சிதான். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. அரசு ஊழியர்கள், அனைத்து விதமான அரசு ஊழியர்களும் தற்பொழுது போராட்ட களத்தில் வந்து தள்ளி இருப்பதாகவும், தமிழ்நாட்டின் மக்கள் கூறிக்கொள்வது என்னவென்றால் திமுக குடும்ப ஆட்சியை அகற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றும், இந்த முறை தமிழகத்திலே தெளிவாக இந்த சித்திரம் காணப்படுகிறது. 2026ஆம் ஆண்டு கண்டிப்பாக தமிழகத்திலே என்டிஏ கூட்டணி கட்சிதான் அமைய போகிறது. எனவே தமிழகத்தில் திமுக ஆட்சியை, திமுக குடும்ப ஆட்சியை கூண்டோடு அகற்ற வேண்டும் என்று அவர் உரையாற்றினார். சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி தேவராஜ்.